ஏ, இப்ப இத்தனை பேர் இறந்துட்டாங்களா? நாட்டு நடப்பெல்லாம் பாக்கிறதுக்கு என்ன கஷ்டமா இருக்கு.
என்னது கஷ்டமா இருக்குது?
இங்க நியூஸ பாரு.
செய்தியில் என்ன போட்டிருக்கோம்? அங்க கொலை, இங்க கொள்ளை, அங்க வெட்டு குத்து, இதுதான் போட்டிருப்பான். அதை போட்டு காலையில இருந்து படிச்சிட்டு இருக்கிற பத்திலா? வேற ஏதாவது வேலை இருந்தா காலையில பாருங்க. அதை போட்டு வீணா கிடந்து படிச்சு மனசை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்குது.
மாதிரி இதெல்லாம் அறிஞ்சுக்கிடண்டாமா தங்கராணி? நீயும் டெய்லி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்ப எடுத்து படி. 5 ரூபா கொடுத்து டெய்லி கொண்டு நியூஸ் பேப்பர் போட சொல்லியே. என்னத்துக்கு? பிள்ளைகள் எல்லாம் படிக்கிட்டு கொஞ்சம் நாட்டு நடப்பெல்லாம் அறிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லிதான். ஒரு ஆள்களும் கையில தொட மாட்டேக்கு. நீ இப்படிதான் இருக்க, உன் பிள்ளைகள் ரெண்டு இப்படிதான் இருக்குது.
ஏங்க, சில விஷயம் படிச்சா பிரயோஜனமா இருக்கும். சிலதெல்லாம் பார்த்த உடனே மனசு கஷ்டமா இருக்குங்க. ஐயே, இப்படி கொன்னுபுட்டான்வளே, இப்படி செத்துட்டாவளே, அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது என்னத்துக்கு நம்மளுக்கு? நம்மளுக்கு வீட்டுல கிடக்கதையே நம்மளுக்கு தலையெல்லாம் வலிக்குது. மாதிரி அதையும் போட்டு காலையிலேயே தலைவலி உண்டாக்கிட்டு இருக்கேன்மா. அதுக்கு தான் நான் தொடதே கிடையாது. நாங்க இந்த டீயை குடிங்க.
ஆ, கொண்டா கொண்டா.
ஆமா, ஏதோ ஒண்ணு இப்ப சொன்னியல்ல, இப்படி எல்லாம் நடக்குது கஷ்டமா இருக்குன்னு. என்ன விஷயம்?
அது உனக்கு எதுக்கு? இப்ப தானே மனசெல்லாம் கஷ்டமா இருக்கும் இப்படிப்பட்ட நியூஸ் எல்லாம் கேட்கும் போதுன்னு சொன்னா. இதையும் கேட்காத, போ, போய் வேலையை பாரு.
ஏ சொல்லுங்க, அதான் இவ்வளவு சொல்லியாச்சு. இனி கேட்காம போனா எனக்கு வேலையும் ஓடாது, ஒண்ணும் ஓடாது. என்ன விஷயம் சொல்லுங்க, நான் அதை மட்டும் கேட்டுட்டு போறேன்.
இந்த IPL போட்டி நடந்துட்டு இருந்துல.
IPL அப்படின்னா?
ஏம்மா, இந்த கிரிக்கெட் விளையாடுவாங்க இல்லாம ஒவ்வொரு அணி அணியா, ஓ மொவன் கூட நான் சென்னை சென்னைன்னு சொல்லிட்டு இருப்பாம்ல.
ஆமா, ஒரு மஞ்சள் கலர் சட்டை போட்டு அலைவானே, அதுவா?
ஆ, அந்த விளையாட்டு போட்டியில இந்த பெங்களூர்னு ஒரு அணி ஜெயிச்சுட்டு பாத்துக்க. அதுக்கு வெற்றி விழா கொண்டாட்டம் நடந்திருக்குது. அதுல போன பேர் எல்லாம் முண்டி அடிச்சு ஒரு 11 பேர் அந்த இடத்துலயே இறந்திருக்காவ பாத்துக்க.
ஐயே!
ஆமா, ஒரு 50 பேருக்கு மேலப்பட்டவங்களுக்கு காயமா.
சே, இப்படி என்னத்துக்குப்பா போகணும்? நம்ம குடும்பத்தோட இதுவெல்லாம் முக்கியமா நம்மளுக்கு? கவர்மெண்ட்ல இருந்து என்ன சொல்லி இருக்குது?
இறந்தவிய குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுக்காவலாம்.
ஐயே, அந்த வீட்டு எல்லாம் எப்படி இருக்கும் நிலைமை? ச்சே, ஒரு ஆள்களுக்கு காய்ச்சல்னு படுத்துட்டாலே நம்மளுக்கெல்லாம் தாங்க முடிய மாட்டேங்குது. வீடே வெறிச்சோடி போன மாதிரி இருக்கு. இப்படி போய் மாட்டி இறந்தா எப்படி? ஒரு நோய் வாய்ப்பட்டோ இல்ல வேற ஏதாவது விபத்துலனா கூட சரி, ஏதோ நடந்துட்டுங்களாம். இது தானாவே மாட்டிக்கிட்ட மாதிரிலாம் இருக்குது.
அதான் பாரேன், மாதிரி எத்தனை பேருக்கு காயமா ஆஸ்பத்திரியில அடக்காவலாம்.
அந்த நெரிசல்ல மூச்சிட முடியாம இறந்துட்டாவ்ளோ?
ஆமா ஆமா.
ஐயே பாவம்.
அததான் பார்த்துட்டு நானும் சொல்லிட்டு இருந்தேன். சரி, நீ போய் வேலையை பாரு போ.
இனி இன்னைக்கு ஃபுல்லா இதனே ஓடிட்டே இருக்க மாட்டேங்களே. என்ன உலகம் எப்படி போகுது?
அடுத்த செய்தியை வாசிப்போம்.
எப்ப?
ஆ, என்ன?
எப்ப, என் ஃப்ரெண்டு மார்வ எல்லாரும் கவுன்சிலிங்க்கு அதுக்கு இதுக்குன்னு அப்ளை பண்ணிட்டு இருக்காவப்பா. நான் என்னப்பா படிக்க? நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
என்ன படிக்கணும்னு என்கிட்ட வந்து கேக்கா? ஒரு படிக்க பிள்ளை மாதிரியே நீ பேசியா? உனக்கு அடுத்தது என்ன படிக்கணுமோ, வருங்காலத்துல என்ன ஆகணுமோ அதை நீ முத சொல்லு. அதுக்கு பிறகு நான் அப்ப அதை பத்தி சொல்ல முடியும். எனக்கே இதுவளை பத்தி ஒண்ணும் தெரியாது, மத்தவங்கள்ட்ட தான் கேட்கணும். நீ என்கிட்ட வந்து என்ன படிக்கணும் என்ன படிக்கணும்னு இப்படி டெய்லி கேட்டா மட்டும் என்ன நடக்க போகுது? முதல்ல உனக்கு என்னது ஆகணும்னு ஆசை இருக்கோ அதை சொல்லு பாரு, நான் அப்பா யார்கிட்டயே கேட்டு எடுத்து சொல்லியே.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குப்பா எனக்கு. காலையிலே தொடங்கிட்டாவள அப்பனும் மவனும். ஏ, என்னங்க சத்தம்?
நீ எங்க வந்து பாரு உன் மவனை.
எம்மா! என்ன மக்கா? நீங்க தானம்மா அப்பாட்ட கேளு கேளுன்னு சொன்னீங்க. கேட்டா அப்பா எப்படி சொல்லியா பாருங்க. இதுக்கு தான் நீங்களே கேளுங்கன்னு சொன்னேன். என்ன சொன்னாவ?
அவனுக்கு என்ன படிக்க ஆசைப்படியானோ அதை படின்னு சொல்லியே. அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க சொல்லுங்கப்பாங்க. நான் என்னத்த சொல்லதுக்கு? எதிர்காலத்துல இப்படி இப்படி ஆகணும்னு ஒவ்வொரு பிள்ளையிலும் ஒவ்வொன்னு நினைச்சு வச்சிருக்கோம், அதை கூட தெரியாதுங்க.
சரி ஏங்க விடுங்க, எல்லா பிள்ளைகளும் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா இருக்குது. சொன்னது மாதிரி ஆகவே முடியுது. நானும் தான் ஆறாம் கிளாஸ்ல எங்க டீச்சர் கேட்டாவ என்னதான் ஆகணும்னு. நான் என்ன தெரியுமா சொன்னேன்? டாக்டர்னு. இப்ப பாருங்க துணியை தச்சு கிடக்கேன் டெய்லரா. எல்லாரும் சொன்ன மாதிரி ஆவியவ. அதனால அவன் எதுவும் நினைக்காட்டாலும் இனி அவன் எப்படி இருக்கணும்னு கரெக்டா நம்ம தான் அதுக்கு சொல்லணும். அதுக்கு நீங்க இப்படிப்பட்டவனை ஏசிட்டு கிடக்குறீங்க காலையிலே.
நல்லா சப்போர்ட் பண்ண அவனுக்கு. முந்தி நம்ம காலத்துல ஒரு போன் கிடையாது, ஏதாவது ஒண்ணு பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒண்ணும் கிடையாது. இப்பதான் எல்லாம் போன்ல தானே அலையவ. என்ன பாடம் படிக்கணும்ட்டு போன்ல அடிச்சு பார்த்தா தான் அதை பத்தி எல்லா தகவலும் வந்துருவேன். அதுலயாவது பாக்கலாம்ல. ஃபுல்லா கிரிக்கெட் விளையாட போறது மாதிரி போன்ல கேம் விளையாடியது.
சரி காலையிலே போட்டு பிள்ளை ஏசிட்டு கிடக்காதுங்க, கேட்காமல சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்கன்னா எனக்கு தெரிஞ்சாதானே நான் சொல்லுவேன். எனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ வேணா உங்க அண்ணன்ட்ட கேட்டு பாரு.
ஆமா அதுதான் சரி. மக்களே மாமன்ட்ட கேப்போன்னு.
எம்மா, மாமா ஏசுவாவம்மா.
எதுக்கு ஏச போற?
மார்க் வேற குறைவால இருக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். நான் அவன்ட்ட அன்னைக்கு மார்க்க சொல்லியாச்சு, சரின்னு சொன்னான்.
சரின்னு நல்லா ஹாப்பியா சொன்னாவளா இல்ல கோவமா சொன்னாவளாமா?
ஆமா, சந்தோஷமா சொன்னானா கோவமா சொன்னானா நான் எப்படி தெரிஞ்சுக்கிட முடியும்? நேர்ல பார்த்தா சொன்னேன், போன்ல எல்லாம் சொன்னேன்.
ஓ, அப்படியா?
நேர்ல அவன் என்னைக்கு வந்தா அன்னைக்கு வேணா வர சொல்லி, இவனுக்கு பாடம் சம்பந்தமா ஒன்று கேட்கணுமா, கொஞ்சம் வான்னு சொல்லி கூப்பிடி.
ஆ, சரிம்மா.
எங்க?
ஆ.
எங்க அக்கா வீட்டுக்கு கூப்பிட்டா வந்துடுங்க, கொஞ்சம் போயிட்டு வந்துறேன்னு மத்தியானம் போல.
ஆட்டு ஆட்டு, போயிட்டு வா.
ஏன் எதுக்குன்னு ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறியே? போயிட்டு வான்னு உடனே சொல்லியாச்சு.
கேட்டா அது வேற ஒரு குத்தம்பா. ஏன் எங்க அக்கா வீட்டுக்கு போகக்கூடாதா, ஏன் எதுக்குன்னு எதுக்கு கேள்வி கேக்குறியம்பா. கேக்காட்டா இப்படி சொல்லியா? உன்கிட்ட என்ன நீ பேசமா?
சரி சரி, சும்மா தான் போயிட்டு வரேன். அவ கூப்பிட்டா.
சரிம்மா, போயிட்டு வா.
இப்பதான் கரெக்டா ஃபிட்டா இருக்கு. எம்மா, எம்மா, யூனிஃபார்ம் போட்டுட்டே வந்து பாருங்க. நான் வந்துட்டேன், வந்துட்டேன். ஒரு ரசம் வைக்கணும், அதை வைக்க முடியாமல ஆளாளுக்கு அங்கங்க கூப்பிடியாவ. போட்டு தானே அங்க வந்து அடுக்கலையில வந்து காணிக்க வேண்டியதுதானடி. இங்கே நின்னுட்டு அலறிட்டு நிப்பா. எம்மா, இனி தலை இளைக்கணும்லாம எனக்கு. இனி அங்க வந்துட்டு இருந்தா முடியெல்லாம் உள்ள உள்ள முடிய. அதனாலதான் அடுக்கலையில வரல. துணி இப்ப கரெக்டா இருக்கும்ல? ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன தொல தொலன்னு தச்சு தந்தியம்மா. ஏன்னா நல்லா குண்டாயிட்டே நினைச்சியோ வீட்ல கிடந்து. வளரிய பிள்ளை தானே, சரி கொஞ்சம் வளர்ந்துருப்பான்னு நினைச்சேன். ஆளு ஈ குசியாட்டம் அப்படியே தான் இருக்கா. நேத்து அதை போட்டுட்டு போய் எல்லாவளும் ஒரே கிண்டல் தெரியுமா? என்னட்டு இப்படி சாக்கு பை மாதிரி தச்சு தந்திருக்குன்னு கேட்டாள்வ. கேப்பாள்வ நல்லா. ஆமா, உங்க அம்மா டெய்லர் மாதிரியே இப்படி போட்டிருக்கான்னு கேட்டாவுமா. நான் டெய்லர்னு பள்ளியிடத்து பிள்ளைலாம் தெரியுமா? ஆ தெரியும். கேப்பாள்வல்ல, அப்படி பேசிக்கிடுவோம். அப்ப எவளுக்காவது துணி தைக்கணும்னா என்கிட்ட கொண்டு தர சொல்லு. சொன்னேமே, எல்லாவளும் ரெடிமேடா எடுத்துட்டேன்டாள்வ. இருந்தா வாங்கிட்டு வரேன்னு. சும்மா சொன்னேன், ஒண்ணு வேண்டாம். ஏமா அப்படி பிசினஸ் கொஞ்சம் வளரும்லாம, அதுக்கு தான் சொல்லியது. சரி சரி, போய் ரசம் வைக்கணும், நான் போறேன். ரசமா ஐயா? ரசமாவா? ஏன் இப்படி இருக்கா? அவியல் வச்சாச்சு அம்மா. ஐயோ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோ? வெள்ளிக்கிழமைனாலே இந்த அவியலும் ரசமும் தான். என்னைக்காவது மாத்தி வைக்கலாம்லாம.
உங்க ஷெட்யூல பார்த்தாலே எனக்கு சிறையா வருது. ஏடி, ரெண்டையும் குழச்சு சாப்பிட்டா என்ன அமிர்தமா இருக்கும். இப்படி பிடிக்க மாட்டேங்குது உனக்கு. காயெல்லாம் நிறைய உடம்புல சேர்த்துக்கிடணும், சத்தா இருக்கும்ல. அப்போ நீங்க என்னனாலும் சொல்லிட்டு போங்க. கேட்டு கேட்டு எனக்கு காதெல்லாம் வலிக்குது இந்த டைலாக கேட்டு. ரசத்தை மட்டும் எனக்கு வைங்க பல்லிடத்துக்கு, இந்த அவியெல்லாம் வைக்காதுங்க, பிடிக்கவே மாட்டேங்குது எனக்கு. ஒரு முட்டையை வேணா பொரிச்சு வைங்க. நேரு, சும்மா ஆர்டர் போட்டுட்டு இருக்கிறதுக்கு இது ஒண்ணு ஹோட்டல் கிடையாது. உன் இஷ்டத்துக்கு அதை தாங்க இதை தாங்க. வீட்டுல என்ன இருக்கோ அதை சாப்பிட்டு பழகு. எம்மா. ஆமா மக்கா, இனி கல்யாணம்லாம் ஆகி போயிட்டான்னு வையி, அவியெல்லாம் செய்யாத வீட்டுக்கு போனா மாதிரி அவியல் திங்கணும்னு ஆசையா இருக்கும். அப்ப வந்துட்டு அம்மிட்ட கேட்டுட்டு இருப்பா. அதுக்கு தான் சொல்லி இருக்கும்போதே எல்லாம் நல்லா சாப்பிடுன்னு. எம்மா, அவியல் செய்யாத வீட்டுக்கு போனா சந்தோஷமா போவேன். நினைக்கவே மாட்டேன் இந்த அவியலை மட்டும். இதெல்லாம் எவன் தான் கண்டுபிடிக்கானோ தெரியல. பேசு, இந்த வாய் தான் இனி மாத்தி பேசும் பாரு. எம்மா, அவியல் தின்னு நிறைய நாளாச்சுமா, செஞ்சுதாங்கன்னு கேப்பா. அப்ப இருக்கு உனக்கு நல்லா கேப்பேன். எப்ப ஐயோ, வெளியே வந்துட்டாங்களா? சந்தியா, என்ன திடீர்னு கோலம்லாம் போடிய மாதிரி இருக்குது? திடீர்னு எங்கத்த போட்டேன்? அடிக்கடி போடதானே செய்வேன். இல்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலேஜ் போவல்ல, இருந்து கோலம் போட்டு கிடக்குறியேன்னு கேட்டேன். இல்ல, எனக்கு ஸ்டடி லீவ் விட்டாச்சு. செமஸ்டர் ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்குனால ஒரு 4 நாளைக்கு லீவு. ஓ, பரீட்சையோ? என்னையில இருந்து? அடுத்த வாரத்துல இருந்து தொடங்குது. அது முடிஞ்சோன்னு மாதிரி நாலாவது வருஷமா? ஆமா ஆமா. நாள்லாம் என்ன வேகமா போகுது பாத்தியா? இப்ப தான் நீ காலேஜ்ல போய் சேர்ந்த மாதிரி இருந்து அதுக்குள்ள நாலாவது வருஷத்துக்கு போயாச்சு. ஆமாத்த, அதுக்கப்புறம் என்ன படிக்க போறா தெரியல. இன்னும் ஒரு வருஷம் கிடக்கல, பையன் யோசிப்போம். ஏதாவது ஒண்ணு படினே, சும்மா வீட்ல எல்லாம் இருந்துறாத, பிடிச்சு கட்டி கொடுத்து விடுவாவ. படிப்பேன் படிப்பேன், இல்லைன்னா வேலை பாப்பேன். என் மக்கா, ஏதாவது படி. மாதிரி வேலை பார்க்க போனான்னு வையி, சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டா சரி இப்ப கட்டி கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு நினைச்சிருவாவ. அதனால ஏதாவது ஒண்ணு படி 2 வருஷம் கூட. அப்படி சொல்லுதீலோ? ஆமா ஆமா, சரி தே, அப்ப படிச்சிருவோம். என்ன ஒரே சிரிப்பா இருக்குது? ஒண்ணு இல்லம்மா, சும்மா பேசிட்டு இருந்தோம். என்ன வசந்தி, காலையில சுவாரெல்லாம் பொங்கியாச்சா? ஆ, பொங்கியாச்சுக்க, வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அவ பள்ளியிடத்துக்கு போவாள. ஸ்கூலுக்கு அந்த பிள்ளைகள் போனாதான் கரெக்டான நேரத்துல வேலை நடக்குதுங்க. அடுக்களை எல்லாம் கிளியர் பண்ணி வச்சுட்டு வந்தாச்சு. ஆ, பரவாயில்லையே. காலையில என்ன வச்சா? சுவாறு, சாம்பார், மாதிரி பீன்ஸ் கூட்டு. அப்படியா? சொத்தோல சாம்பார் தரியா? துவாசிட்டு பத்துக்க, சட்னி மட்டும் தான் வச்சேன். சாம்பார் இருந்தா லேசா தொட்டுக்கிட்டு நல்லா இருக்கும்ல. ஆ, தாரேங்க. ஒரு பாத்திரம் மட்டும் கொண்டாங்க. என் சர்வம் அவ்வளவு அழுக்குல கிடக்குது, இனிதான் எல்லாம் பூசி எடுக்கணும். ஆ, அது தாரேன். எம்மா, சட்னி மட்டும் போதும். சாம்பார் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல டி. இருக்கட்டும், தாரேங்கல்ல வசந்தி. இன்னைக்கு தானே வச்சிருக்கா, நிறைய வச்சிருப்பா. நானே ராத்திரி வர அதை வச்சு ஒப்பேத்தலாம்னு நினைச்சேன். கேக்க வர செஞ்சுட்டாவ்ல. நிறைய வச்சிருக்கால வசந்தி? ஆ, இருக்குவுக்க, வாங்க தாரேன். ஆ, சரிம்மா. எப்பா இருப்போம். என்னம்மா வெளியே வந்து உட்கார்ந்தாச்சு? மீன் வாங்குவோம் அக்கா, இப்ப வருவாரு. அதான் இருந்தாலும் வெளியே வந்து இருக்கலாம்னு வந்தேன் பாத்துக்க. டக்குன்னு ஓடிடுவாரு வந்து பாக்கலனா. அவ எங்கக்கா, காலேஜ் போயிட்டாளோ? ஆமா, அவளெல்லாம் அடிச்சு பத்தி விரட்டி விட்டாச்சு. 7:30க்கு இப்ப போயிருவாள சீக்கிரமே. ஆ, அப்படியா? அவளுக்கு என்ன வச்சு கொடுத்திய? அவளுக்கு தக்காளி சோறு போட்டு கிண்டி கொடுத்துட்டேன் பாத்துக்க. இனி மத்தியானத்துக்கு மீன் குழம்பு வைக்கலான்ட்டு. இவ வீட்ல இருக்கா பத்தியா? ஆமா, அப்பம்னா சுட சுட வச்சுக்கலாம்லன்னு. அதான் அதான். குழம்பு கொஞ்சம் எனக்கு சொத்தல தாங்கக்க. நினைச்சே கேட்டுட்டாவ. ஆ சரி வசந்தி, தாரேன். என்ன மீன் வருவோம்னு தெரியல. என் தங்கச்சி வேற இன்னைக்கு வாரேன்னா. யாரு, சித்தியா வரவ? ஆமாமாக்கா, சித்திய கூப்பிட்டுருக்கேன். நீங்களா கூப்பிட்டியே? ஏன், இது என்ன கதையா இருக்குது? என் தங்கச்சி நான் கூப்பிட்டேன், உனக்கு என்ன? ஏன்னு கேக்கா? ஏம்மா, அப்படி இல்லம்மா, திடீர்னு வான்னு கூப்பிட்டுருக்கிறீங்களா, என்ன விஷயம்னு கேட்டேன். AC மாட்டிருக்கலாட்டி, என்ன சித்தி வந்து பாக்கலல, அதான் அவளுக்கு சர்ப்ரைஸா காணிக்கலாம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் ஆமா? அவிய வருத்தப்படுவாவ. என்னத்துக்கு வருத்தப்பட போறா? சரி, நம்ம அக்கா வாங்கிட்டாலே நம்ம வீட்ல இல்லையே நினைக்க மாட்டாவளா? அப்படியெல்லாம் அவ ஒண்ணும் நினைக்க மாட்டா. அக்கா வாங்கிட்டாலேன்னு சந்தோஷம் தான் படுவா. சரி, அப்ப சொல்லுங்க, நான் இதை தூக்கிட்டு உள்ள போறேன். போன் வருது, யாரு? தங்கராணி. ஹலோ, சொல்லுமா. ஆ ஏக்கோ, என்ன பண்ணிய? வெளியே வந்து உட்கார்ந்துருக்கேன் பாத்துக்க. மீன் வந்தா வாங்கலான்னு இருக்கேன். அப்படியா? ஆமா, நீ வாரேன்னு சொன்னியா. உனக்கு என்ன மீன் நல்லா பிடிக்கும்? எது விரும்பி சாப்பிடுவா? ஏக்கா, எனக்கு எல்லா மீனும் பிடிக்கதான் செய்யும். இப்ப நான் சொல்லியதை கேளு. மத்தியம் நாங்க சாப்பிடறதுக்கு வர முடியாதுன்னு நினைக்கேன். அண்ணனை கூப்பிட்டிருக்கேன், அண்ணன் வீட்டுக்கு வாரேன்னு சொல்லியிருக்கான். எங்க, உங்க வீட்டுக்கா? ஆமா ஆமா, கொஞ்சம் சுபிக்கு படிப்பு சம்பந்தமா கேட்கணும்னு சொன்னானே, அதனால கூப்பிட்டிருக்கேன். அண்ணன் வாரேன் ஒரு 10 மணி போலன்னு சொல்லியிருக்காங்க. அதனால மத்தியானம் அவனுக்கு இங்க சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பி வாரேன். அண்ணன் போனதுக்கு அப்புறம் அண்ணன் எங்க வாரோம்னா அப்ப இங்க சேர்ந்து வர சொல்லிடலாம்ல. அண்ணனே நான் கூப்பிடணும்னு தான் நினைச்சேன். கொஞ்சமே நான் அண்ணன்ட்ட பேசியேன். எக்க, என்ன பேச போறா? அங்க எதுக்கு அண்ணன் வரணும்? அதெல்லாம் நீங்க வா, அதுக்கப்புறம் சொல்லிக்கிறேன். அண்ணனை இங்க வர சொல்லி சுபியையும் கையோட கூட்டிட்டு வா. சுவாபி பல்ல எடுத்து போயிட்டலா? இப்ப தாங்க பரட்டிட்டு இருக்கா, இப்ப கிளம்பி போயிருவா. ஆ, தேவை போனோன்னு வா. வச்சுறேன். ஆட்டுக்க வைக்கேன். ஏக்க, எதுக்கு உங்க அண்ணன் எல்லாம் கூப்பிடுதிய? AC மாட்டி இருக்கிறத காணிக்கணும்லாமா? எல்லாரையும் கூப்பிடுதியல, எங்க கிட்ட காமிச்சில? ஐயோ, உள்ள வா, வந்து பாரு. நான் அந்த மீன் வாங்க யோசனையில இருந்தேன்னு அதை மறந்துட்டேன் பாரு. காலையில 7 மணிக்கே வந்து மாட்டிட்டு போயிட்டானு வசந்தி. மாட்டியது டக்குன்னு மாட்டிருப்பாப்லக்க. ஆமா, இது அப்பா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தாவ. ஏசிக்குள்ள சுவிட்ச் எல்லாமே இருந்துச்சா, பைப்பு பொடியதுக்கு எல்லாம். அதனால உடனே வந்து போட்டு விட்டு போயிட்டானுவ. ஒரு அரை மணி நேரத்துல எல்லாம் வேலை முடிஞ்சிட்டு பாத்துக்க. ஓ சரி சரி, நானும் அதான் AC காணிக்கணும்னு சொன்ன உடனே மாட்டாத AC தான் காணிக்கிறதுக்கு கூப்பிடுதீங்களோன்னு நினைச்சேன். இப்பதான் மாட்டிட்டேன்னு சொல்லுதிய. உள்ள போய் பார்த்துட்டு வரேங்க. ஆ போ வசந்தி, நான் அந்த மீன்காரன் போயிருவாரு, அதனால நான் வெளியே இருந்துக்கிட்டேன். நீ போய் பார்த்துட்டு வா. ஆ சரிக்கா. ஏம்மா சந்தியா? ஆ என்ன தே, என்ன சாப்பிட ஆரம்பிச்சாச்சு? நான் தான் சாம்பார் தாரேன்னு சொல்லியிருந்தேன்லாமா. இல்ல தே, எனக்கு சட்னி மட்டும் போதும். சட்னி எனக்கு நல்லா பிடிக்கும், சாம்பார் ரொம்ப பிடிக்காது. அப்படியா? சரிம்மா, அப்ப சாப்பிடு. நான் அந்த AC மாட்டி இருக்குன்னு சொன்னாவில, அதை பார்க்க வந்தேன் பாத்துக்க. எந்த ரூம்ல மாட்டி இருக்குது? பெட்ரூம்ல தான். நீங்கெல்லாம் படுக்க பெட்ரூம்லயா? ஆமா ஆமா. சரிம்மா, போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரி தே. ஐயோ, ஏன் தான் இப்படி இருக்காவள அந்த அம்மா? ஏதோ பொருட்காட்சி நடக்க மாதிரி AC மாட்டிருக்கோம், AC மாட்டிருக்கோம்னு ஊருக்கெல்லாம் கொட்டடிச்சுட்டு கிடக்காவ. இனி பார்க்க எல்லார்ட்டையும் சொல்ல போறாவ. என்ன சரியா வருது? எல்லா ஆள்களும் சந்தோஷமா படும். சரி பரவாயில்ல, AC வாங்கியிருக்காவனு. ஆப்பிள ஆள்களும் பொறாம தான் படும். வசந்தி அத்தி என்ன பொறாமப்படுவாவ? இப்படி அவிய பொறாமப்பட்ட மாதிரி நம்ம வீட்டுக்கு தான் ஏதாவது இழப்பு வரும். அது இந்த இன்னசென்ட் மதருக்கு ஏதாவது தெரியுமா? என்னனையும் போயிட்டு போறாவ. இந்த ரூம் தானே ஆமா, என்ன இருக்குது? நல்லா இருக்குவே. சந்தியா, என்னத்தே? ஏசிய பாத்துட்டேமா, கொஞ்சம் ஆன் பண்ணி தாயா. எப்படி கூலிங்லா இருக்குன்னு கொஞ்சம் பாத்துட்டு போறேன். ஏத்தே, காலையில அது போடக்கூடாது, ராத்திரி ஆன் பண்ணி காணிக்க. நீங்க ராத்திரி வாங்க, பக்கத்துல தானே இருக்கிறீங்க. சும்மா சும்மா ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாதீங்க, கரண்ட் நிறைய போயிரும்னு சொன்னாவ. ஏ, ஒரு 5 நிமிஷம் டே காத்து வாங்கிட்டு போயிறேன். இந்த ரிமோட் எங்க? இருங்க தே, வாரேன். சொன்னா கேக்காவல. இனி அடிக்கடி இங்க வந்து இருந்து ஏசிய போட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன் பாவ. இந்த அம்மை எல்லாம் போட்டு கொடுப்பாவ. என்னத்த சொல்லதுக்கு? ரிமோட் எங்கம்மா இருக்கு? அண்ணா பின்னாடி இருக்கு பாருங்க தே. அந்த செவர்லயே அட்டாச் பண்ணி வச்சிருக்கு பாருங்க. எங்க? நான் இதுல இருக்கு. ஆன் பண்ணு பாப்போம். ஆ, பண்ணி. என்னம்மா, போட்ட பிறகு குளிரே இல்ல? நல்ல ஏசி தானா? விசாரிச்சு தான் எடுத்தீங்களா? ஏத்தே, எந்த ஏசி போட்ட உடனே குளிர் வராது, ஒரு 5 நிமிஷம் ஆகும். அப்படியா? சரி, நான் அப்ப 5 நிமிஷம் இதுல இருக்கேன்னு. ஆ, சரி தே. எப்பா, எனக்கும் ஏசி வாங்கி வீட்ல மாட்டிட்டு இப்படி இருக்கணும்னு ஆசைதான். ரூபா இல்லையே மக்கா. இப்பவும் என் வீட்ல வாங்கின மாதிரி தானே, அடிக்கடி வந்து போட்டு இருக்கலாம். ஆ, சரி தே. ஏத்தே, நான் போய் சாப்பிட்டேன். ஆ, சரி மணி, போ போ. சாப்பிட்டுட்டு இருந்தா பத்தியா, சாப்பிட்டபிளே கூட்டிட்டேன், போ. ஆ, இந்த அம்மைக்கு போய் இருக்கும்ல, வேலை செய்வா. ஆ, இப்ப லேசா காத்து வருது, இதுல கொஞ்சம் படுப்போம்.